இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது மே மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். மே மாதம் 5ஆம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் இந்த 4ஆம் இடத்திலிருந்து நம்ம 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு சென்றுட்டார் சாமி. எந்த தொந்தரவும் கிடையாது நம்மளுக்கு. இனிமேல் முதல் 1ஆம் தேதியே நம்மளுக்கு 6ஆம் இடத்துல சென்றாலும் குரு பகவான் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு பார்வையானது 2ஆம் இடத்துல பாக்கிய பார்வை கிடைக்குது ஐயா. பயப்படாதீங்க. இனிமேல் எந்த ஒரு பாதிப்பும் நம்ம இல்லறத்துலேயும் சரி, எந்த ஒரு கெடுதலான விஷயங்கள் நம்ம வீட்டில் இனிமேல் நடைபெறாது. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் விலகாது. பயப்படவே தேவையில்லை. தனவரவு முதல்ல பொருளாதாரம் நிலைமை சீர்பெறும் ஐயா. ஐயா 6ல் குரு வந்துடுச்சு பிரச்சனை, இதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கிறது தான். 6ல் குரு வந்தாலும் சரி, 7ல் குரு வந்தாலும் சரி, அதெல்லாம் எதுவும் கணக்கு கிடையாது. அவருடைய பார்வை பலிதம் என்பது முக்கியமாக. பார்வை எந்த இடத்துல விழுதோ அந்த இடம் விருத்தி அடையும். நல்ல சுகபோகங்கள் அனுபவிக்கக்கூடிய காலம், பொருளாதார நிலைமை சீர்படும், லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நம்மளுக்கு ஏற்படுத்தும். தொழிலில் இதுவரை இருந்து வந்த பெரிய மந்தமான நிலைமை, எனக்கு வேலை இல்லை, வேலை சார்ந்த விஷயங்களில் எதுவும் ஈடுபாடே இல்லாமல் நான் சுத்தமாக சொல்லுகிற சாமி அப்படின்றவங்களுக்கு இந்த அமைப்பை, இந்த ஆணாக தொழிலை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை ஏற்படும். கண்டிப்பாக ஏதோ ஒரு சிஸ்டத்தில் நம்மளை ஆக்டிவேட் பண்ண போகிறாங்க பாருங்க. வேலையோ அல்லது அறம் சார்ந்த விஷயத்திலையோ நாம் செய்யக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. தனுசு ராசிக்காரங்க அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடும் போது அவங்களுடைய தேவைகளையும் புண்ணியங்கள், அதாவது அவங்க செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும் என்று சொல்கிறோம். அதான் சொல்கிறது. ஹரஹர நம பார்வதி பதையே விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம. இது வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் 3ஆம் இடம் ஜென்ம சனி, நம்மளுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு சுவாமி. இந்த மாதத்தில் கிரகம் என்று சொன்னால் 12ஆம் அதிபதி மட்டும் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்று இருந்தாங்க. அவரும் விலகிட்டார். சூரியன் உச்சம் பெற்றிருந்தார். அவரும் 15 நாட்கள் கழித்து அவரும் இடம்பெறுவார். 5ஆம் இடத்துல இருந்து பிள்ளைகள் சார்ந்த வச்ச உடல்நிலையெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக தொந்தரவு கொடுத்துருக்கும். இந்த வெயிலின் தாக்கத்தால் பிரச்சனைகள்லாம் அவங்க சந்திச்சிருப்பாங்க. அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறும், நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க ஐயா. பிள்ளையோ பிள்ளை சார்ந்த விஷயமோ, வீடோ வீடு சார்ந்த அமைப்போ, சொந்தக்காரர் அன்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, உறவினர்கள் என்றாலும் சரி, பூர்வ புண்ணியம் என்றாலும் சரி, தாய்மாமன் உறவுகளில் ஏற்பட்டு வந்த விரிசல் கூட இனிமேல் மாறக்கூடிய காலம் ஐயா. தாய்மாமன் சொந்தங்களோ தாயார் வீட்டில் அமைப்புகளோ ஏன்னா சொந்தங்கள் பிரச்சனைகள் ஏன்னா கொடுத்துருந்தாங்கன்னா அந்த சுக்கிர பகவானால் ஏற்பட்ட பிரச்சனைகளை அவங்கள தீர்ந்துருவாங்க. வீடு கட்டக்கூடிய அமைப்போ வீடு சார்ந்த விஷயங்களோ அதை பற்றி பேசக்கூடிய காலமோ இடம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாகக்கூடிய எண்ணம் இந்த மாதம் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். போயிட்டு வரலாம் சாமி, இல்லை வீடு கட்டிடலாம், இல்லை வீடு கட்டுறதை போய் ஆப்ரேட் பண்ணி பார்ப்போம், ஓமரதமாவது பண்ணுவோம். இந்த அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தரும் ஐயா இந்த சூழ்நிலை.
ஏன்னா இரண்டாம் இடம் எப்போ நம்மளுக்கு பார்வை பதியுதோ அங்கேயே வேலை ஆக்டிவேட் பண்ணிடுவார். மனமோ உடலோ உடல் சார்ந்த விஷயங்களோ இனிமேல் தொந்தரவு பண்ணாது, பயப்பட தேவையில்லை. இனிமேல் ஹாஸ்பிட்டல் கையமாக நம்ம சுற்றணும் அவசியம் இல்லை சுவாமி. சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், கண்டிப்பாக ஜுரமோ தலைவலியோ இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இந்த மாதம் டென்ஷன் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் சாமி. அதெல்லாம் சரியாயிடும் ஐயா. வேலை பளு அதிகரிக்கும். அதான் முதல்ல. ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காருன்னா இடம் பெயர்ந்தாலே கொஞ்சம் அந்த வேலையிலையும் சரி தொந்தரவு. செவ்வாய் ராகு செயல்பட்டாவே வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் அல்லது வேகமாக செயல்படக்கூடிய பாக்கியம். இந்த இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்த்து கொள்வது தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மை தரும். வேறு எந்த தொந்தரவும் இல்லை சாமி. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, பகல் முழுவதும் ஒர்க் பண்ணிட்டு வாங்க. இரவு நேர பயணம் என்பது நம்மளுக்கு வேண்டாம், அதை மட்டும் குறைச்சிக்கொள்ளுங்கள். பிரச்சனையிலேருந்து நாம் எல்லா விஷயத்துலேருந்து வெளியே வந்து இல்லைன்னா பொறுமையாக செயல்படுவது மிகவும் சிறப்பென்றது. இரவு நேர பயணம் என்பதை விட நீங்கள் பொறுமையாக நிதானமாக இரவு நேரத்தில் செயல்பட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா போதுமானது. ராகு செவ்வாயும் சேர்க்கை பெறும்பொழுதெல்லாம் சில சின்ன தொந்தரவுகள் இருக்கும். மற்றபடி சுகத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நீங்கள் பயப்படுற விஷயமும் இல்லை. நல்லதே நடக்கும் என்று தான் நான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை. தனுசு ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த பகவானுடைய பார்வை பதியுது. சனி பகவானுடைய பார்வை 12ஆம் இடத்துல பதியும் பொழுது அவை தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யப்படும். உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கண்டிப்பாக பூர்த்தி செய்யப்படும். பகவானுடைய பார்வையோடு சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையும் பதியும் போது உங்களுக்கான தேவைகள் இது வரைக்கும் வீடு கட்டலையே வீடு கட்ட போகிறீங்க, செல்வங்களிலேயே செல்வங்கள் சேர்த்துக்க போகிறீங்க. இதெல்லாம் இந்த ஆண்டுன்னு இந்த மாத தொடக்கத்திலே நம்மளுக்கு என்னென்ன பட்ஜெட்டு போடணும் எல்லாத்தையுமே நீங்கள் எழுதிட்டுருப்பீங்க. ஐயா நாம் இது பேர் தான் இருக்கணும், இதை கண்டிஷனில் நம்ம இருந்துவோம், வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாகும். என்னை பொறுத்த வரைக்கும் இது தனுசு ராசிக்காரங்க எந்த ஒரு பிரச்சனையும் இனிமேல் கெட்ட கூட போக மாட்டாங்க. லிமிட்டில் விஷயத்திலே இனிமேல் கண்ட்ரோல் பண்ணி போகிறாங்க. உறவுகள் இருந்தாலும் அவங்கள விட்டுட்டு கொஞ்சம் வெளியே வரத்துக்கோ இல்லை இடமாற்றம் செய்வதற்கான மாதமாக இந்த மாதம் அமைய போதும். இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும், பயப்படுற விஷயமே இல்லை சுவாமி. இடம் பெயர்ந்து வாழக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை. இடம் மாறினால் உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். உடல் உபாதைகள் குறுகும். இந்த உடல் உபாதைகள்லாம் மாறி சரியாயிடும் ஐயா. வாடகை வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கிறவங்க கூட வாடகை வீட்டுக்கு போவாங்க. இப்போ நான் சொல்லி தான் ஜோசிகார் சொல்லி தான் ஆகணும்னு விஷயம் இல்லை. தானாக மாறும் சில எண்ணங்கள், அவை எல்லாம் மாறக்கூடிய காலம். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலையும் வாழக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. கீழே படுக்க சொன்னாலும் படுத்துவாங்க, ஏசியில் படுக்க சொன்னாலும் படுப்பாங்க. அந்த அமைப்பு அவங்களுக்கு எதையுமே பொறுத்து ஏற்று பரவாயில்லை பார்த்துக்கலாம் விடு அந்த வார்த்தை.
சரி, ரைட்டு, பார்த்துக்கலாம். எதையுமே எதிர்த்து போராடக்கூடாது, எல்லாம் பரவாயில்ல. எதையும் தாங்கும் இதயம் என்றால் அது தனுசு ராசி மட்டுமே பொருந்தும். லக்னத்துக்கு சொல்லுவாங்களாம், காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் இடம் அல்லவா, அந்த அமைப்பு நன்றாக இருக்கும். இப்பொழுது சுபருடைய பார்வை 2ஆம் இடத்துல விழும்போது பாவ கிரகங்கள் இல்லை, நல்ல சுபத்துவம் வாய்ந்த செல்வங்களும் செல்வ சேர்க்கையும் பிரிவினை, அதாவது இரட்டிப்பான வருமானம் வரப்போகுது சுவாமி. மறைமுக வருமானங்கள் தனுசு ராசிக்கு இப்போ உண்டு. மறைந்திருந்து நம்மளுக்கு வருமானங்கள் தரக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக இல்லைகள், அதாவது சொல்லக்கூடாது, சன்மானம் அன்பளிப்பு என்று சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம், இந்த லாட்டரி யோகம் என்று சொல்கிறாங்கல்ல, இந்த லாட்டரி யோகம் எல்லாம் இப்போ அடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு சுவாமி. திடீர்னு அதிர்ஷ்டம் பார்த்தோன்னா வெளியூர் போகிற மாதிரியே வெளிநாடு போகிறதுக்கு உங்களுக்கு ப்ரோக்ராம் கண்டிப்பாக உண்டு. எல்லாமே போய் வந்து ஜாலியாக இருக்க போகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் கெடுதலான விஷயங்கள் தனுசு ராசிக்கு நடைபெறாது. துன்பங்கள் இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்த்து கொண்டாலும் போதுமானது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் எல்லாமே சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் எல்லாருமே ஒரு மாதிரி இடம் பெறக்கூடிய காலம் இந்த மாதத்தில். புதன் நீச்சம் பெற்று 7ஆம் அதிபதி அல்லவா, அவர் நீச்சம் பெற்று நீச்சகதியிலிருந்து வெளியே வந்துடுறார் ஒரு 8ஆம் தேதிக்கு அப்புறம். அந்த 7ஆம் தேதி அவர் தான் புதன், அதாவது தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு ஜீவனம் காரகனும் அவரே தான் வர்றார். அதனால் வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த நெளிவு பிரச்சனை, டைட்டாக போன பிரச்சனை, நம்மளை மதிக்காமல் இருக்கிற வேலை மேலதிகாரின்னு சொல்லிட்டு மதிக்காமல் இருக்காங்கன்னா அவங்களாம் இனிமேல் மதிக்க வைப்பாங்க. இடம் பெயரக்கூடிய காலம், நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக ஒன்று முன்னேற்றம். ஐயா வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பொருள்லாம் வாங்கி போட போகிறோம். ஏசி இல்லையா ஏசி வாங்கி போட போகிறோம், ஃப்ரிட்ஜ் இல்லையா ஃப்ரிட்ஜு வாங்கி போட போகிறோம். அதாவது இந்த உபகரணங்கள், ஆய்வு கருவிகள், கம்பெனியாக இருந்தால் கம்பெனியில் புது புது கம்பெனி திறந்து வச்சுக்கிறோமா, அதுக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்டோ அல்லது வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களோ ஆய்வு கருவிகள் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த இயந்திரங்கள் அதெல்லாம் வாங்கக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா. முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மறை எது கேட்டாலும் நம்மளுக்கு கிடைக்கும். கடன் கேட்டால் கடன் கிடைக்கும், லோன் கேட்டால் கடன் லோன் எல்லாமே ஒன்று தான். பணம் யாரிடமும் கேட்குறோமா கண்டிப்பாக கொடுப்பாங்க. எதுனா பெரிய அமௌண்ட் இல்லாமல் சின்ன அமௌண்ட்டாவது கொடுப்பாங்க. நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது சார். செல்வங்கள் சேரப்போகுது. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். பெண்களில் முன்னேற்றம், அதாவது தனுசு ராசிக்கார் பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக இந்த முறை நல்ல ஒரு அமைப்பு. இந்த மே மாதத்துலேருந்து அவங்களுக்கு ஒளிரக்கூடிய காலம் தான் சுவாமி. நல்ல அமைப்பு தான் சுவாமி. பிரச்சனையிலேருந்து அவங்க விடுபட போகிறாங்க. நிறைய ஒரு நல்ல சுபகாரியங்களும் சுப நிகழ்ச்சிகள் அவங்க இல்லத்தில் நடைபெறத்துக்கு இதுவே புதிய காரணம். அதுபோல் தொலைதூர பயணங்களை மேற்கொள்வதிலும் இவங்களுக்கு நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஐயா. தொலைதூர பயணத்தை வந்து ட்ராவல் பண்ணுறதோ அல்லது காரில் போகிறதோ டூ வீலரில் போகிறதோ நல்லா ஜாலியாக சுற்றி பார்க்குறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த முறை அதெல்லாம் நிகழ்வுகள்லாம் நடத்தப்படுறாரு. ஆன்மீக சுற்றுலா அல்லது சுற்றுலா பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நன்றாக உள்ளது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தனுசு ராசிக்கு இந்த மாதம் முடிந்த பிறகு எல்லாமே பெரிய சுபன் என்று தான் சொல்லலாம், ஒரே வார்த்தை. ஏன்னா 12ஆம் அதிபதி செவ்வாயும் அவரே தான் நம்மளுக்கு 6ஆம் அதிபதியாகவும் வராரு, 5ஆம் அதிபதியாக வராரு. அவருடைய தன்மையெல்லாம் மாறும். இப்போ 4ஆம் இடத்துல இருப்பதால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிரிவினை என்பது நம்ம இடத்துல குடும்ப தாயார் சொந்தங்களில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. தாயாரின் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலம். தந்தையார் ஸ்தானத்திலையும் கொஞ்சம் உடல் உபாதைகள் ஏற்படும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டியதான். வேறு ஒன்றும் மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. அதாவது வயது மூப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க உடல்நிலையில் கொஞ்சம் பற்றும் கவனம் மட்டும் தேவை தனுசு ராசி. மற்றபடி எந்த தொந்தரவும் அவங்களை தீண்டவும் தீண்டாது, தீண்டப்பெறாது, நல்லதே நடக்கும். அதாவது இறைவன் அருள் கிடைக்கக்கூடிய காலத்திலும் இதுவும் ஒரு காலம் என்றே எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா 3 4 கிரகங்கள் 4 12ஆம் இடத்துல வந்து நின்று பார்க்குதையா, நன்றாக இருக்குது என்று தான் சொல்லுவோம். 12 என்பதும் சரி, 2 12 செலவாக இருக்கப்பட்டாலும் அதுவும் கொடுத்தா தான் நம்ம செலவினங்கள் செய்ய முடியும். அதாவது தேவை நன்றாக இருக்க வேண்டிய தேவைகள் அனைத்தும் நாம் பூர்த்தி செய்யக்கூடிய காலம் இதுவே என்று எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குகிறேன், கூலர் வாங்குகிறேன், வண்டி வாங்குகிறேன், டூ வீலர் எல்லாமே வாங்குறேன்னா அந்த தேவைக்கான மதிப்பு நாம் கொடுக்க போகிறோம். இறைவனே எல்லாத்தையும் செயல்படுத்த போகிறாங்க ஐயா. நல்லதே நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.